சற்று முன் பாஜகவை விட்டு விலகும் chandrababu nayutu, nithishkumar, கலைகிறது பாஜக ஆட்சி, அதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த லோக்சபா தேர்தலில் ஆட்சி அமைத்தும் பெரும்பான்மை பலத்தை பாஜக பெறவில்லை. சில கட்சிகளின் ஆதரவுடன் தான் பிரதமர் நாற்காலியில் நரேந்திர modi உட்கார்ந்திருக்கிறார். இந்த கட்சிகள் modi சொல்வதற்கெல்லாம் தலையாட்டும் கட்சிகளா, ஏற்றுக்கொள்ளும் கட்சிகளா என்றால் அதுவும் இல்லை. பாஜகவின் எண்ணங்களுக்கு எதிரான கட்சிகளாக, அதனை எதிர்க்கும் கட்சிகளாக இவை அமைந்துள்ளன. அந்த வகையில் இத்தகைய கொள்கை எதிரிகள் தயவில்தான் பிரதமர் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார் நரேந்திர modi. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கொள்கையானது கோரிக்கையாக இந்திய நாடு முழுவதும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. திமுக, congress உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியின் கோரிக்கையாக மட்டுமல்லாமல் பெரும்பான்மை கட்சிகளின் கோரிக்கையாக அது மாறிவிட்டது. சாதிவாரி கணக்கெடுப்பை தடுத்து நிறுத்தலாம் என்று பிரதமர் modi கனவு காண்டு வருகிறார். ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. விரைவில் 90 விழுக்காடு இந்தியர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரித்து போராடுவார்கள். தற்போதைய ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு உத்தரவிடாவிட்டால் அடுத்த பிரதமர் அதை செய்வதை நரேந்திர modi பார்க்க நேரிடும் என்று congress தலைவர் ragulgandhi எச்சரித்துள்ளார். இது பாஜக கூட்டணி கட்சிகளையும் அசைத்து பார்த்துள்ளது. அதேபோல் இடஒதுக்கீடு எனப்படும் சமூக நீதியை ஒழிக்கும் வகையில் நேரடி நியமன முறையை ஒன்றிய அரசு புகுத்த பார்த்தது. திமுக உள்ளிட்ட கட்சிகளின் கடுமையான எதிர்ப்பை தொடர்ந்து அதனை திரும்ப பெற்றது பாஜக அரசு. அதன் கூட்டணி கட்சியான லோக் ஜனசக்தியும் இதனை எதிர்த்தது. இது எனக்கு மிகுந்த கவலை தருகிறது என்று சிராக் பஸ்வான் சொல்லியிருந்தார். கூட்டணி கட்சிகளே எதிர்த்த நிலையில் வேறு வழியில்லாமல் பின்வாங்கியது பாஜக. மேலும் வக்பு வாரிய சட்டத்தையும் சிராக் பஸ்வான் எதிர்த்து விட்டார். வக்பு வாரிய சட்டத்திலும் இதே நிலைமைதான். வக்பு வாரிய சட்டம் 1995 என்ற பெயரை ஒருங்கிணைந்த வக்பு மேலாண்மை அதிகாரமளித்தல் திறன் மேம்பாடு சட்டம் 1995 என்று பெயர் மாற்றம் செய்துள்ளார்கள். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவின் படி வக்பு வாரியத்தின் சொத்துக்களை தீர்மானிக்கும் அதிகாரம் மாற்றப்படுகிறது. அந்த சட்டத்தின் 40வது பிரிவு நீக்கப்படுகிறது. மத்திய வக்பு கவுன்சில் என்பதை உருவாக்குகிறார்கள். அதில் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களும் இருப்பார்கள். வக்பு வாரிய நிலங்களை கட்டாயமாக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும். வக்பு நிலமா இல்லையா என்பதை மாவட்ட ஆட்சியர்கள் முடிவு செய்வார்களாம். மேலும் சிறுபான்மை சமூகத்தினர் அவர்களின் சொத்துக்களை நிர்வகிக்க அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 30 அதிகாரம் தருகிறது. அதவே பறித்து மாவட்ட ஆட்சியர்களிடம் கொடுக்கும் சட்டவிரோத சட்டம் இது. இதனை இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் எதிர்த்து வருகிறார்கள். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள modi யின் நாற்காலியை காப்பாற்றுவதில் முக்கியமான இருவரில் ஒருவரான ஆந்திர முதலமைச்சர் chandrababu nayutu முதலிலேயே எதிர்ப்பை தெரிவித்து விட்டார். 2 பேரில் மற்றொருவரான nithishkumarும் எதிர்ப்பு தெரிவித்து விட்டார். இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு அச்சம் தருகிறது என்று சொல்லியிருக்கிறார் nithishkumar. Bihar மாநிலத்தில் இஸ்லாமியர்கள் 18 விழுக்காடு இருக்கிறார்கள். nithishkumar ஏன் அச்சம் அடைகிறார் என்று தெரிகிறதா? nithishkumarின் கட்சி முதலில் வக்பு வாரிய சட்டத்தை ஆதரித்தது. அந்த கட்சியின் எம்பியான ராஜீவ் ரஞ்சன் நாடாளுமன்றத்திலேயே ஆதரித்தும் பேசினார்.
இது பீகார் மாநிலத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது. nithishKumar அமைச்சரவையில் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராக இருக்கும் மொஹத் ஜமா கான் சொந்த கட்சியவே எதிர்த்து விட்டார். முதலமைச்சர் நிதிஷ்குமாரை சந்தித்து தனது கோபத்தை அவர் வெளிப்படுத்தினார். பீகார் நீர்வளத்துறை அமைச்சரான விஜயகுமார் சௌத்ரியும் வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து கருத்து கூறினார். நிதிஷ் கட்சி எம்எல்ஏக்கள் சிலரும் கைகோர்த்து விட்டார்கள். நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளத்தின் செயல் தலைவர் சஞ்சய் சாவும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் மொஹத் ஜமா கானும் ஒன்றிய சட்ட அமைச்சர் கிரண் ரிஜிஜுவை சந்தித்து தங்களது அச்சங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படி குழப்பத்தின் உச்சத்தில் கிடக்கிறது ஒன்றிய பாஜக கூட்டணி அரசு. இந்த நிலையில்தான் ஏற்கனவே கூறியபடி பாஜகவில் 6 மாத காலம் கூட நீடிக்க முடியாமல் பாஜக மீதுள்ள அதிருப்தி காரணமாக chandrababu nayutu, nithishKumar ஆகியோர் பாஜக கட்சியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும், இதற்காக congress கட்சி முக்கிய தலைவர்களிடம் ஆலோசனை நடத்தி அதன் பிறகு ragulgandhi அவர்களை நேரில் சந்தித்து இருவரும் ஒன்றாக congress கட்சியில் இணைய முடிவெடுத்திருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.